உழ்ஹிய்யா கொடுப்பவருக்கு ஏதாவது நடைமுறைகள் உண்டா?
உலுஹியாவை கொடுக்கக்கூடியவர் சில ஒழுங்குமுறைகளையும் நடைமுறைகளும் செயல்படுத்த வேண்டும் அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி தந்திருக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா, உங்களில் ஒருவர் உழ்ஹிய்யா கொடுக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருந்தால் துல்ஹஜ் பிறை 1 வந்தவுடன் அவர் தன்னுடைய நகங்களை வெட்ட வேண்டாம், தன்னுடைய முடிகளையும் வெட்ட வேண்டாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தாங்க. முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அதாவது இவர் பிற ஒன்னிலிருந்து துல்ஹஜ் மாதம் பிற ஒன்னிலே இருந்து எந்த அன்னைக்கு இவர் குர்பான் கொடுக்கிறார் அது வரைக்கும், பிற 10 அன்னைக்கு இவர் கொடுக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அது வரைக்கும் இவர் நகமோ முடியோ வெட்டாம இருக்கணும். இவர் 11 அன்னைக்கு தான் கொடுக்கிறாரு அப்படின்னு வச்சுக்கிறோங்க. ஏன்னா 11 12 குர்பான் கொடுக்கலாம் தானே. 11 அன்னைக்கு கொடுக்குறான்னு சொன்னா அந்த 11 வரைக்கும் இவர் முடி நகம் வெட்டாம இருக்கணும். அது இவர் 12க்கு தான் கொடுக்கிறாருன்னு சொன்னா அது வரைக்கும் இந்த ரெண்டையும் வெட்டாம இருக்கணும். அவர் இவர் கொடுக்கிற நேரத்தை தான் பார்க்கணும், பெருநாள் அப்படின்னு பார்க்க கூடாது. இவர் எப்போ இவர் குர்பான் கொடுக்கிறாரோ அது வரைக்கும் இந்த ரெண்டு காரியத்தையும் செய்யாம இருக்கிறது நல்லது என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது கடமையா அப்படின்னா கடமை கிடையாது. ஒரு ஆளு உதவியாக தான் நினைச்சாரு, துல்ஹஜ் மாதம் பிற 1 வந்துருச்சு, அது பிறகு நகத்தை வெட்டினாரு, குற்றமா? குற்றம் கிடையாது. முடி வெட்டுறாரு, குற்றமா? குற்றம் இல்லை, பாவம் இல்லை. ஆனால் இந்த வழிமுறையையும் நடைமுறையும் பேணி நடந்தால் அவருக்கு நன்மை கிடைக்கும். இது சுன்னத்தான காரியம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நகத்தை வெட்ட வேணாம்னு சொல்லியிருக்காங்கல்ல, இவர் நகத்தை வெட்டாம இருந்தான்னு வைங்க, அந்த குர்பான் கொடுக்கிற வரைக்கும் அதிக நன்மைகளை பெறுகிறார். அதே போல துல்ஹஜ் மாதம் பிற 1லிருந்து குர்பான் கொடுக்கிற வரைக்கும் முடிய வெட்டாம இருந்தான்னு வச்சுக்கிறோங்களேன், அதிக நன்மைகளை பெறுகிறார். இப்ப இது மாற்றமா நடந்தாலும் தவறில்லை, குற்றமில்லை என்பதையும் அறிந்து கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தந்த அந்த நடைமுறையை கடைபிடித்தால் இறைவனிடமிருந்து நன்மைகளை நாம் அதிகம் பெற்றுக்கொள்ளலாம் என்கின்ற ஆர்வத்தையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால நம்ம சுன்னத்து தானே அது அப்படின்னு அசால் நினைச்சிடக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தை எந்த அளவுக்கு ஹயாத்தாக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஹயாத்தாக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சொல்லானாலும் செயலானாலும் இந்த உலகத்தில் அழிந்து விடாமல் பாதுகாக்க வேண்டிய கடமை அவருடைய உம்மத்தினரான நமக்கு இருக்கிறது. அதனால சுன்னத்து தானே என்று அலட்சியப்படுத்தி விடாதீர்கள். நாளை மறுமையிலே வெற்றி பெறுவதற்கு நம்ம சின்ன சுன்னத்து தானே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல, சாதாரண சுன்னத்தான காரியமே அப்படின்னு நினைக்கிறோம்ல, அது கூட அங்கே நம்ம வந்து உதவி செய்து விடும். அதனால சின்ன சுன்னத்தை நம்ம நினைப்போம், சாதாரண சுன்னத்தானங்க நம்ம நினைப்போம், அதுவே நமக்கு வெற்றியை தந்து விடும் மறுமையிலே. அதனால எதையுமே அலட்சியப்படுத்தக்கூடாது. சிறிய வணக்கமாக இருந்தாலும் அதை நிறைவேற்ற வேண்டும் என்கின்ற ஆர்வமும் பிடிப்பும் நம்மிடம் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக இந்த குர்பான் கொடுக்கக்கூடியவர் இஹ்லாசான நிய்யத்தோடு இந்த காரியத்தை நிறைவேற்ற வேண்டும். இறைவனுக்காக, பேரு புகழுக்கல்ல, 4 பேர் நம்மளை பாராட்டுவாங்க அப்படிங்கிறதுக்காக அல்ல. இதை நம்ம கொடுக்காம இருந்தா 4 பேர் நம்மளை என்ன பேசுவாங்க, குறையில பேசுவாங்க அப்படிங்கிறதுக்காக அல்ல.
இறைவன் சொன்னால் நான் செய்கிறேன், நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்ய சொன்னார்கள், அதனால் நான் செய்கிறேன் அப்படின்னு இஹ்லாஸா நிய்யத்தோடு இறைவனுக்காக நாம் ஆற்ற வேண்டும். இது ரொம்ப முக்கியம். ஏன்னா அல்லாஹ் தஆலா நம்முடைய உள்ளத்தை தான் பார்க்கிறான். நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தாங்க, இன்னமல் அஅமாலு பின்னியாத், எந்த ஒரு வணக்கமாக இருந்தாலும் எண்ணத்தை பொறுத்தே அமைகிறது அப்படின்றாங்க. இது புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதனால் நம்முடைய உள்ளம் எப்படி இருக்கிறது ஒரு காரியத்தை செய்யும் பொழுது அதை தான் அல்லாஹ் பார்க்கிறான். நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட சொன்னாங்கல்ல, இன்னல்லாஹ லா யன்துரு இலா சுவரிக்கும், இறைவன் உங்களுடைய வெளித்தோற்றத்தை பார்ப்பதில்லை, வலாக்கின் யன்துரு இலா குலூபிக்கும், உங்களுடைய உள்ளங்களைத்தான் இறைவன் பார்க்கிறான் என்று நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தாங்க. அதனால இந்த வணக்கத்தை நாம் ஆற்றுகிறோம் என்றால் நாம் இறைவனுக்காக தூய எண்ணத்தோடு ஆற்ற வேண்டும். இது ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த இஹ்லாஸ் தான் இறைவனை போய் சேருகிறது, நம்முடைய தூய எண்ணம் தான் இறைவனை போய் அடைகிறது, அதுதான் இறைவனும் நமக்கு நன்மையும் பெற்று தருகிறது. இதைத்தான் இறைவன் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், லை யனாலல்லாஹ லுஹூமுஹா வலா திமாஉஹா, நீங்கள் குர்பான் கொடுக்கிறீங்கல்ல, அந்த பிரானுடைய மாமிசம் இறைவனை போய் அடைவதில்லை, அந்த பிரானுடைய இரத்தம் இறைவனை போய் சேர்வதில்லை. வலாக்கின் யனாலுஹு தக்வா, நீங்கள் குர்பான் கொடுக்கின்ற போது உங்களுடைய உள்ளத்திலே குடிகொண்டிருக்கக்கூடிய அந்த தக்வா இறையச்சம் எப்படி இருக்கிறது, அதுதான் இறைவனை போய் சேருகிறது. ஆகவே அந்த தக்வாவை பெற்றுக்கொள்ள வேண்டும், அந்த இஹ்லாஸை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதன் மூலம் நாம் கொடுக்கிற உதாவனுடைய நன்மையை அதிகமாக இறைவனிடமிருந்து நாம் பெற முடியும் என்கின்ற உண்மையை அறிந்து கொள்ள வேண்டும்.